Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி ஊறுகாய் நம்ம வீட்டில் செஞ்சு 3 மாதத்துக்கு கூட அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சாப்பாடுக்கு இந்த எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ்ஷாகவும் இந்த தக்காளி ஊறுகாய் இருக்கும். இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன்.
இன்னும் கொஞ்சம் சூடாகி வரும்போது நான் 1 கிலோ அளவுக்கு தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தக்காளி ஊறுகாய் தேவையோ அந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துக்குங்க. ஆனால் பழமான தக்காளியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாய்க்கு. இப்போ இதில் அரை கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துக்கலாம். இது போல் புளி சேர்த்து நம்ம செஞ்சோன்னா இந்த தக்காளி ஊறுகாய் எத்தனை நாள் வச்சாலும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் இதில் புளி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு மூடி போட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே பொறுமையாக வேகட்டும். இந்த தக்காளியில் இருக்கிற ஈரத்துலேயே இது நல்லா வெந்து வரும். அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி ஊறுகாய்க்கு நம்ம இதை பவுடர் பண்ணி சேர்க்குறதுக்காக முதல்ல இதை நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் இந்த கடுகும் வெந்தயமும் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தா போதும். இந்த கடுகுலாம் லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். அப்போ தான் நமக்கு இது தீயாமல் கரெக்டாக பொரிஞ்சு வரும். இதை எடுத்து அப்படியே ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி வெந்து வர ஆரம்பிக்குதுல. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா தண்ணி விடுதில்ல. இந்த தக்காளியே நமக்கு நல்லா தண்ணி விட்டு இது நல்லா வெந்து வரும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம தான் நம்ம இதை வேக வைக்கணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு குழஞ்சி வெந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஃபேன் காற்றடியிலே ஆற விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி ஆறி இருக்குது. ஆறின தக்காளியை இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சாச்சுல. இதை இப்போ நம்ம தாளிக்க போகிறோம்.
இப்போ தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். சூடானோடனே இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் தாராளமாக சேர்த்தா இந்த தக்காளி ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். இது கூடவே 10 பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு நம்ம அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4-5 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். வரமிளகாய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கும் இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் கலருக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் இது போல் நல்லா கலந்து விடணும். இந்த தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமே நல்லா வந்து இந்த மிளகாய் தூளோட நெடியெல்லாம் நமக்கு குறைக்கும். அதனால் இது போல் இந்த தக்காளி பேஸ்ட்டை நல்லா கலந்து விடணும். இதனால் ஒரு நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு கலந்து விடலாம். இப்போ நம்ம சேர்த்த மிளகாய் தூளெல்லாம் இந்த தக்காளி பேஸ்ட்டோடு நல்லா மிக்ஸ் ஆகி கொதித்து வர ஆரம்பிக்குது. இந்த நேரம் நம்ம அரைச்சி வச்சுருந்தால ஏற்கனவே கடுகும் வெந்தயமும் மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணி இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா இந்த கடுகு வெந்தயம் பவுடரையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் கலந்து கொடுக்கும்போது நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கலந்து கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சோன்னா நம்ம மேலெல்லாம் தெறிக்கும். அதனால தான் இப்போ நம்ம சேர்த்த வெந்தயம் கடுகு பவுடரெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த தக்காளி ஊறுகாயில் நம்ம சேர்த்துக்கிற தக்காளியும் புளிப்பு புளியும் புளிப்பாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் வந்து லைட்டாக புளிப்பு தன்மை குறையிறதுக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இதையே நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு நல்லா வந்து இது சவக்க விடணும். அப்போ தான் இது நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த தக்காளி ஊறுகாவோட கலரெல்லாம் நல்லா மாறி வந்திருக்குல்ல. இது போல் ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம நடுவில் அப்பப்போ கலந்து விட்டு விட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பராக நமக்கு தக்காளி ஊறுகாய் ரெடியாக இருக்குல்ல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் 3 மாதத்துலேருந்து 6 மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம இட்லி தோசை சாப்பாடுக்குன்னு வச்சு சாப்பிடலாம். இந்த தக்காளி ஊறுகாயில் நம்ம வினிகர் எதுவும் சேர்க்காம இருக்கிறதுனால நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். 6 மாதம் கூட நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோன்னா. இந்த தக்காளி ஊறுகாய் தக்காளி சீப்பாக இருக்கும் போது நீங்களும் வீட்டில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.